Bigg Boss season eighteen Hindi நிகழ்ச்சியுடைய finals வரைக்கும் போய் டைட்டில் வின்னராக நடிகை ஸ்ருதிகா அவர்கள் தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில திடீர்னு இப்போ மிட்வீக் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்லி நடிகை ஸ்ருதிகா அவர்களை எலிமினேட் பண்ணது ஒட்டுமொத்த தமிழக ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம இதை பார்த்துட்டு இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க ஸ்ருதிகா அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்றனால மட்டும்தான் அவங்கள இப்படி எலிமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் இது ரொம்பவே ஒரு அன்ஃபேரான எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்லி கோபமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு எலிமினேட் ஆகி வெளியே வந்த நடிகை ஸ்ருதிகா அவர்கள் முதல் முறையா இந்த நிகழ்ச்சியை பத்தி சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க Bigg Boss season eighteen Hindi நிகழ்ச்சியுடைய வாய்ப்பானது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ஹிந்தி பிக் பாஸ் போகணும் அப்படின்ற ஆசை பல வருஷமா இருந்துட்டு இருக்கு. அது இந்த சீசன்ல தான் இப்போ எனக்கு கிடைச்சது. நான் ஸ்டார்டிங்ல இதை பெருசா சீரியஸா எடுத்துக்காம ஜாலியா தான் கேம் பிளே பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனா ஒரு கட்டத்துல என்னால தாங்க முடியாத பல மோசமான விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடந்துச்சு. அப்ப என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாம அழுகவும் செஞ்சேன். அதுக்கப்புறம் தான் இந்த சீசன்ல எப்படியாவது ஃபைனல்ஸ் வரைக்கும் போய் டைட்டில வின் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை போராடி பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனா கடைசி வரைக்கும் வந்துட்டு இப்படி பாதிலேயே எலிமினேட் ஆனது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நான் மட்டும் இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வந்திருந்தா அது என்னோட வெற்றியா மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே பெருமையா இருந்திருக்கும். அந்த ஒரு விஷயம் நடக்காம போனது எனக்கு உண்மையிலேயே தாங்க முடியாத வலியை கொடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல என்ன திட்டம் போட்டு எலிமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் எனக்கு நடந்தது அன்ஃபேரான எவிக்ஷன் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு சப்போர்ட்டிவா பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதை பத்தி என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா இவ்வளோ லவ்வை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. தொடர்ந்து இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்ற மாதிரி எமோஷனலா சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் நடிகை ஸ்ருதிகா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்காங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.